ஜெகன்மோகனமுள்ள ஜெகன்மோகனமுள்ள தேவி பொருள் நுருகி வந்த நல்ல கொடையிட வடிவுள்ள நடமையிலாளன கொடையிட வடிவுள்ள நடமையிலாளன மாது பொருள் நுருகி வந்த தேவி பொருள் நுருகி வந்த நல்ல கொடியுள்ள வடிவுள்ள நடமையிலாளன நல்ல கொடையிட வடிவுள்ள நடமையிலாளன கொடையிட வடிவுள்ள நடமையிலாளன மாது பொருள் நுருகி வந்தே தேவி பொன் நுருகி வந்தே நல்ல கொடியுள்ள வடிவுள்ள நடமையிலாளன
அது பொன்னுருகி வந்தேன்
யாருங்க அரசாங்கத்தில் எங்க போயிட்ட அந்த மந்திரி?
ஆயம்மா வணக்கம் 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 வணக்கம்.
வாங்கய்யா, தாழ்ந்த வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஆஹா, ஏய் உண்டதரா
தம்பி, சபையை பார்த்தால் எப்படி விளக்கம்?
ஏம்மா லட்சுமி கடாஜபுர சபை.
டேய் டேய், லட்சுமி கடாட்சம் முடிந்த சபை.
ஓ ஆமா
தம்பி, இந்த சபையானது எதற்காக கூடப்பட்ட சபை?
இதோ கிளியூர் கிராமத்தை சேர்ந்த ஐயா ஈ மாரிமுத்தப்பா நான்காம் நான்காம் சேர வேண்டும் என்று கூடப்பட்ட சபை.
சேர்ந்த மாரிமுத்து. ஆஹா, மாரிமுத்து அப்பாவுக்காக.
சாப்பிடும் போது யார் பேரும் தெரியும் கேட்டு சாப்பிடுறது இல்ல.
ஆமா, அதே வேலை தானே.
நம்ம ஐயா தாத்தா. ஆ
ஏண்டா ஆட்டத்துக்கு வந்துட்டாக்கா யாருக்கும் சாப்பிட சாப்பிடும்போது தெரிஞ்சுக்கோங்க, கூத்தாட வந்தா தெரிஞ்சுக்க வேண்டியதுதான்.
எது கூத்து எதுக்கு வச்சு தெரியுமா? தாத்தா இறந்துட்டாங்க, அதை கூத்து வைக்கிறாங்க.
எதுக்கு வச்சுக்கிறாங்க? ஆமா தம்பி, டேய் மாரிமுத்து, மாரிமுத்து ஐயாவுக்காக அவர் மோட்சம் அடைய வேண்டும், அவர் நான்காம் பதவி அடைய வேண்டும் அப்படி என்பதற்காக டேய் இந்த நாடகம் வச்சிருக்காங்க.
ஏம்மா மாரிமுத்து. ஆஹா. ஆமா. ஆஹா. ஓ. ஆமா. ஆ.
தம்பி, ஒரு மனிதனுடைய வாழ்க்கை எப்படிப்பட்டது?
ஆஹா. எப்படி?
ஒரு ஜான் பெயரத்துக்குள்ள உள்ளங்கை அகலத்திலே படுத்திருந்தோம் பத்து மாத பயணம் என்னும் தூக்கத்திலே உல்லாசமான கூடு ஒரு மனிதன் வாழும் வீடு, உல்லாசமான கூடு ஒரு மனிதன் வாழும் வீடு. ஒரு ஜான் இடத்துக்குள்ள உள்ளங்கை அகலத்திலே
பத்திரண்ட பத்து மாத பயணம் என்ன தூக்கத்தில் உல்லாசமான கூடு ஒரு மனிதன் வாழும் வீடு, உல்லாசமான கூடு ஒரு மனிதன் வாழும் வீடு.
ஒரு ஜான் இடத்துக்குள்ள உள்ளங்கை அகலத்திலே படுத்திருந்த பத்து மாத பயணம் என்னும் தூக்கத்தில உல்லாசமான கூடு ஒரு மனிதன் வாழும் வீடு, உல்லாசமான கூடு ஒரு மனிதன் வாழும் வீடு.
ஒரு ஜான் இடத்துக்குள்ள உள்ளங்கையில் அகலத்திலே பத்திரண்ட பத்து மாத பயணம் என்ன தூக்கத்தில் உல்லாசமான கூடு ஒரு மனிதன் வாழும் வீடு, உல்லாசமான கூடு ஒரு மனிதன் வாழும் வீடு.
பூபதி, ஒரு ஜான் இடத்துக்குள்ளே உள்ளங்கை அகலத்திலே, அந்த ஒரு ஜான் வயிற்றுக்காகத்தான் இல்லையா?
ஓ இந்த இந்த ஒரு ஜானுக்காக தான் நம்ம ஊர் ஊரா சாப்பிடுறோம். ஆமா அம்மா, இந்த ஒரு ஜான் இல்லைன்னா அவருக்கு அவங்கெல்லாம் அஞ்சு ஜான் ஒரு அம்மா.
ஒரு ஜான டேய், யாருக்கு அஞ்சு ஜான் வரும்
ஆ அதுதானே
அதானே?
தம்பி?
ஏய், அவங்க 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 உங்க கைக்கு ஒரு ஒரு சந்திரா,
ஆ
உன் கை ஒரு ஜான் சொல்லாத, அஞ்சு ஜான் வரும் வயிறு.
ஏரி கோல மாட்டை வச்சுக்கிறேன். அவங்க பயிர் ஒரு ஜானம்.
அவங்க அவங்க உங்க கைக்கு ஒரு ஒரு ஜான்
ஒரு ஜான், இந்த ஒரு ஜான் வயிற்றுக்குள்ள.
ஆமாப்பா, உள்ளங்கை அகலத்திலே படுத்திருந்தோம் பத்து மாத பயணம் என்னும் தூக்கத்திலே.
ஆமா. ஆஹா.
தூக்கத்திலே
தூக்கத்துல.
தம்பி, ஏய், ஆனா வயிற்றுல குழந்தையா இருந்து நம்ம யோனி வழியாக பிறந்து
ஆ. ஆஹா.
பிறந்து
பிறந்து.
டேய் என்ன சுகத்தை அடையிறோம் நம்ம?
ஆ. ஆஹா.
எக்கச்சாடா லட்டா சாப்பிடுறோம், ஜிலேபா சாப்பிடுறோம், சும்மா எக்கச்சக்கமா மீனா சாப்பிடுறோம், கறியா சாப்பிடுறோம்.
அதானே
என்ன கொஞ்சமான கறியா ஓணும்
அதானே
வறுத்த கறி வேற,
வேணாம் சாப்பிட்டோம்.
ஆ
குழம்பு கறி வேற, ரசம் வேற, சாங்கி வேற.
ஆ, இந்த மாதிரி எக்கச்சக்கமா சம்பாதிக்கிறோம்,
ஆமா.
ஆமா, சாப்பிடுறோம், கட்டுறோம், போடுறோம்,
எக்கச்சக்கமா சாப்பிடுறோம், நாலு மாடி கட்டுறோம், அப்படியே பஞ்ச நிமிடத்தை போடுறோம், அதுல பஞ்ச நிமிடத்துல படுத்துட்டு
வேற
படுத்துட்டு
அப்படியே பேனை தட்டி விட்டு அப்படியே காட்டுறோம்,
எங்க வந்து காட்டுற
அம்மா வேலை காசு வாங்குறோம்.
காத்து வாங்குறோம்,
தம்பி?
ஆ.
அப்படி மனிதனாக பிறந்து நீ சொன்ன மாதிரி பஞ்சனை மெத்தையிலே படுக்கிறோம்.
பிறந்து ஆ.
படுக்கிறோம்.
ஆமா.
ஆனா அவனுடைய வாழ்க்கை எப்படிப்பட்டது?
ஆ. எப்படி?
பஞ்சனை மெத்தையிலே படுத்துறங்கும் மேனி எல்லாம் பஞ்சனை மெத்தையிலே படுத்துறங்கும் மேனி எல்லாம் சஞ்சலத்தை கொட்டும் கொட்டி சந்த வழி போகும்போது சத்தமில்லாத கூடு இது சாரிடும் சுடுகாடு. சத்தமில்லாத கூடு இது சாரிடும் சுடுகாடு. இந்த படுத்துறங்கும் மேனி எல்லாம் தம்பி, அப்படி பஞ்சன மத்தியில படுத்து உறங்கினாலும் ஆனா ஒரு நாள் இந்த உடலை விட்டு உயிர் பிரிஞ்சுட்டா இந்த ஊர்லயே ஒருத்தர் செத்துட்டான்னு வச்சுக்கோ, ஒரு நல்லவன் செத்துட்டா என்ன
ஏமோ ஆமா ஆமா ஆ ஆ அந்த காத்து போய்விட்டா ஆஹா இறந்துட்டாங்க. ஆ ஆஹா
ஆமா,
சொல்லுவாங்க?
ஐயோ நல்ல புண்ணியமா போறான்டா.
ஆ நல்ல புண்ணியமா.
போறாண்டா புண்ணியம், போறாண்டா புண்ணியவா.
டேய் எக்கச்சா இந்த மாதிரி புண்ணியமா இருக்கிற நினையும் எத்தனையோ மழை பெஞ்சு எத்தனையோ கோயில் கட்டினாரு.
ஆஹ் நல்ல மழை பெஞ்சுச்சு ஊர்ல, நல்ல கோயில கட்டினாங்க,
இந்த பொது கணக்கை கரெக்டா காமிச்சாரு.
காமிச்சாரு.
இந்த மாதிரி புண்ணியமா இருக்கிறதுனால இன்னைக்கு எல்லாம் எக்கச்சமா கோயில் தான் நம்ம நிறைய சாமி கும்பிட்டோம்.
ஆமா
ஆமா அப்படின்னு போறாண்டா புண்ணியவான்னு சொல்லிட்டு வாங்க.
எந்த குறையுமே இல்லாத இருக்குது. இதுக்கு மேல இந்த மாதிரி ஒரு புண்ணியமா கணக்கு அமைக்கிற புண்ணியம் யாருன்னா இருப்பாங்களா
பார்க்க முடியுமா?
ஆ
இந்த மாதிரி?
ஆஹா
அதே ஆ
ஆனா சுத்தமா சாப்பிட்டோம் செத்தா இந்த ஊரு சாப்பாடு ஊரு காசு பொது காசு மொத்தத்தையும் சாப்பிட்டோம் போனோம். இதுக்கு மேல் தண்டாபந்தன் நின்னுங்கிற கோயில் ஆரம்பிச்சு கோயில் கட்டி ஆகும்
ஆமாண்டாப்பா கட்டி ஆகும்.
ஆஹாங்க.
அப்படின்னு.
ஆமாண்டாப்பா.
எப்படி மோள அடிப்பான்?
ஏம்மா வாயம்மா.
அதானே.
அப்பதான் டன் done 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 done.
ஆ ஏண்டா எங்க வந்து எங்க வந்து அடிச்சு காட்டுற?
ஏடா ஏன் அந்த பழவ மரத்தை அடிச்சு காமிக்க மாட்டாங்களா?
ஓ அது
சட்டி மரத்தை அடிச்சு காமிப்பாங்க.
சட்டி மூலம் தான் சத்தம் அதிகமா வரும்.
ஓ அடி அடி
தர்ணா
அடி பிரிச்சு கொடுக்கும்.
பிரிச்சு கொடுக்கும். அதுக்கு போய் அம்மாட்ட போய் காட்டலாம்டா டன் டன் டன்
அந்த
அதான் அதான்
டன்.
பழம் மூலம் வராது, அடிச்சு பிரிவு கொடுக்காத.
நீ வாயில அடிச்சுட்டு போடா.
அதுல பழம் மூலம் சட்டி மூலம் தான் டன் டன் டன்
ஆ பழ மூலம்
ஒரு குவார்டரு
அடிப்பான்.
ஆ
ஒரு குவார்டர் ரெண்டு குவார்டரா சாப்பிடுவான்.
ரெண்டு கோட்டா போட்டு அப்பதான் அடிப்பான். ஏன்னா நானும் அடிச்சுக்கிறாங்க.
தம்பி, இது சதமில்லாத கூடு, இது சாரிடம் சுடுகாடு இல்லையா?
உண்மைதான்.
அது சதமில்லாத கூடு,
ஆமாமா
ஆ
இது
ஆஹா
சாரிட சுடுகாடு
சாரிடம் சுடுகாடு.
சுடுகாடு.
ஆனா தம்பி, இப்ப எவ்வளவு சொத்து சம்பாதிக்கிற, மெத்த மேடி கட்டுற, காரு பங்களா, அனைத்து சொத்தையும் பத்திரமா பத்திரம் எழுதி
ஆ சம்பாதிக்கிறேன். ஆமா. ஆஹா ஆஹா
பத்திரம் எழுதி
அப்படியே பொட்டில வச்சு போட்டுட்டு
கூட்டிட
அப்போ பொட்டில வச்சு கூட்டு
நீ வான்னு போய் சேர்ந்துடுற.
அப்ப பத்திரமா போய் சேர்ந்துடும்.
ஊருக்கு சேர்ந்து போயிரு.
பத்திரமா போய் சுடுகாட்டுல படுத்துக்கிறீங்க, படுத்துக்கிறோம் இல்லையா?
பத்திரம் படுத்துக்கிறோம். ஆ
ஆனா இது எதுனா நம்ம கூட வருமா?
ஒண்ணு வரமாட்டேதேம்மா.
ஆஹா பாவமா இல்ல புண்ணியமா?
எது எது நம்ம கூட வரும்னு சொன்னா புண்ணியமா.
பாவமா புண்ணியமா இது ரெண்டு தான் கூட வரும்.
உண்மைதான், கூட வரும்,
இந்த புண்ணியம் மட்டும்தான் கூட வரும். பாவம் செய்யக்கூடாது.
எனக்கெல்லாம் புண்ணியம் தான், எனக்கெல்லாம் புண்ணியம் தான் வரும்.
உண்மைதான். அதனால தம்பி, அப்பேற்பட்ட புண்ணியத்தை தேடுவதற்காக அந்த ஐயா யாரு மாரிமுத்து ஐயா அவருடைய மோட்சம் அடைய வேண்டும்.
ஆஹா மாரி ஐயா. ஆஹா ஆஹா
ஆ
அப்படி என்ற பெற்ற பிள்ளைகள், பேர பிள்ளைகள், இன்னும் உற்றார் உறவினர்கள், அண்ணன் தம்பி அனைவரும் ஒன்றாக சேர்ந்து
ஆ
சேர்ந்து ஆமா ஆஹா ஆ
அவருக்கு தெருக்கூத்து வச்சிருக்காங்க. அந்த மாரிமுத்து ஐயாவுக்கு அந்த நமோ நாராயண மூர்த்தி அவருக்கு மோட்ச சாம்ராஜ்யத்தை கொடுக்க வேண்டும் என்று அப்படி
கொடுக்க வேண்டும்.
ஆமா ஆமா கொடு கொடு,
என்று அவருடைய பாதத்திற்கும் இன்னும் நாடக பேராசிரியர் அவருடைய பாதத்திற்கும் நாடக விளக்கம் என்ன
நீ மண்ணு கொடு.
ஆ விவரம் ஒண்ணும்
சொல்றேன் போ.
ஆ சொல்லு.
புரியல.
நான் சொன்ன முருகுமேனி நான் சொன்ன முருகுமேனி.
பொன்னுருகி பொன்னுருகி
பொன்னுருகி சுபாங்கனி.
பொன்னுருகி ஓட்டாட்ட ஓத்தமா கம்மி மாட்டேங்க.
என்ன ஊரு?
ஆ வெளிநாடு வரியா நீ?
கிளியூர் தான்.
அதேதான், இது கிளி உருதா.
நீ என்ன ஊருங்க?
இத ஜப்பான் போ. வீடு ஊதில ஊதிட்டு கம்முறான். ஐயா இன்னும் போது தெரியல உனக்கு.
அதுல வந்து கேள்வி சொல்றேன் சொல்றேன்.
டேய், நீ தான் என் வழியை பார்க்கற உன்ன.
ஆ சரி சரி விடு தம்பி.
சித்தப்பா சின்ன மாட்டோம் போல.
எல்லாம் புது ஆளு.
பொன்னுருகி சுபாங்கனி சொன்ன மாலை சொல்லு.
பொன்னுருகி சுபாகரி சுவர்ணமாலை. ஏய் எப்படா
பொன்னுருகி சுபா
பொன்னுருகி சுவாகனி சொன்னமலை, பொன்னுருகி சுவாகனி சொர்ணமலை பொன்னுருவி சுபாங்கனி சொர்ணமலை பொன்னுருவி சுபாங்கனி சொர்ணமலை.
ஐயா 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 ஐயா, நாய்கடி மருந்து யாரா வச்சுக்கிறீங்களா? ஒருத்தர் வெறி நாய் பிடிச்சிக்கிச்சு, திடீர்னு கடிச்சிச்சு.
ஏய் அம்மா பேரை நான் விளக்கமா விவரமா சொல்றேன்டா.
பொன்னுருகி சுபாங்கனி சொர்ண மாலை
ஆ
சிகரெட்டு வாந்தி பேட்டி பீடி கம்முன்னு தகல
பொன்னுருக்கு சுபாங்கனி சொர்ணம்
சுபாங்கனி சொர்ணமாலை.
சொர்ண மாலை.
மாலை எனக்கு மூன்று பேர்.
ஆ உலகத்துல ஏமா ஏமா உனக்கு மட்டும் மூணு?
உனக்கு மட்டும் மூணு
என்னடா இது?
பேர் மூணு.
எல்லாம் மூணுதான்.
ஆ
ஆணா பிறந்தாலும் பெண்ணா பிறந்தாலும் ஒருத்தருக்கு ஒரு பெயர் தானே.
அதானே எனக்கு மூன்று பெயர் வந்த காரணம் என்ன
உனக்கு மூன்று பெயர் வந்த காரணம் என்ன?
ஆ அது சொல்லேம்மா.
தம்பி?
ஏம்மா ஆமா
எங்க அப்பா இருக்காரே
அப்படி போய் எட்ட உட்காந்து போய் இதெல்லாம் கொஞ்ச நேரம் வாய்க்கால கூட போடான் இங்க.
குளிக்காம வாய்க்கால குளிச்சு வச்சுட்டுப்பா.
தம்பி,
ஆ
ஏம்மா கலிங்க தேசத்தில் கூடிய சுபாங்க சக்கரவர்த்திக்கோ
கலிங்க தேசத்தை ஆண்டு வரக்கூடிய சுபாங்கு சக்கரவர்த்திக்கும் ரத்தினமாலை அம்மைக்கும்
ஆ
ரத்தினமால அம்மையருக்கோ
சில காலமா குழந்தையே இல்லை.
ஐயோ.
ஆமா, அவன் என்ன செய்தார்?
ஆ ஆ உங்க
எங்க அப்பா
ஆ
அப்பா ஆ
எங்க அப்பா காட்டத்தை காட்டகத்திற்கு வேட்டைக்கு வேட்டையாட சென்றார்.
வேட்டையாடி சென்றார் உங்க அப்பா சுபாங்க சக்கரவர்த்தி.
உண்மைதான்.
ஆஹா ஆ ஆ
அப்போ அந்த காட்டிலே ஏன்னா நமக்கு குழந்தை இல்லையே,
குழந்தை இல்லையே.
ஆமா
ஏன்னா அவரு செய்யாத தான தர்மமே இல்லை,
ஆ இல்ல,
ஆமா,
போகாத கோயிலே இல்லை, வணங்காத தெய்வமே இல்லை, எல்லாம்
போகாத கோயில். ஆஹா இல்ல. அதை நீயே சொல்லிட்ட. இல்ல இல்ல, போகாத கோயில் இல்ல, வணங்காத தெய்வம் இல்ல, பண்ணாத தானம் இல்ல, அப்படிதான் இல்லையா?
போகாத கோயில் இல்ல, வணங்காத தெய்வம் இல்ல, பண்ணாத தானம் இல்ல,
அப்படி எங்க சேர்ந்தாரு அவரு?
அப்புறம் எங்க செய்யறது?
டேய்
ஆஹா ஆ
கட்டாத கோயிலே இல்ல, கட்டாதானே கோயில்.
போகும்
ஆஹா
ஏன் எப்படி ரூட் மாத்தி விடுறீங்க? ஏன்னா இப்ப இந்த இந்த ஊர்ல ஒரு பெரிய மனுஷன் என்ன செய்ய, ஒரு பெரிய மனுஷன்
ஆஹா
ஆ ஆ
காசி முதல் ராமேஸ்வரம் வரை அனைத்து திவ்ய தேசங்களும் சென்று
ஆஹா
ஆ
சென்று
எல்லா கோயிலும் வணங்கிட்டு வந்துட்டாரு.
அவரு அவர் போகாத கோயிலே இல்லப்பா.
அவர் போகாத கோயிலே இல்லப்பா.
ஆ
அப்படி சொல்லுவாங்க.
அவர் தெருவில் வராருன்னு வச்சுக்கோ, அவரை பார்த்து என்ன சொல்லுவாங்க?
ஆ ஆ அத வராரு பாருப்பா.
அது வராரு பாருப்பா. ஆ
ஆ காசி முதல் ராமேஸ்வரர் பூரா நதியும் பூரா கோவிலும் போகாத கோவிலே இல்லப்பா.
ஆமா ஆமா அப்படி சொல்லுவாங்க.
அவர்தான் இந்திய.
அப்படின்னா அது அப்படி சொல்லுவாங்க ஒரு பழமொழி.
அப்ப கூட புரியலையா? ஏண்டா பூபதி, உன் தங்கச்சிய பக்கத்து வீட்டு பரியாளி ஈத்துன்னு ஓட்டானே, அதே தெரியுமா எதுனா?
என்னம்மா அது கேட்டாங்களா?
வேண்டாம்.
இட்டுன்னு போனா வேலை முடிஞ்சிச்சு, விட்டு போட்டான். என்ன பண்றது அதுக்கு? எனக்கு நல்லதாம்மா பரியார் இட்டுன்னு போனா நல்லதான்.
யா யா
எப்படி எப்படி?
நான் கடைக்கு போனா சேவ் பண்ணா சேவ் பண்ண விடுவான், முடி வெட்டி விடுவான், காசு கேட்க மாட்டான்.
ஆ ஆமா. ஆ
யா ஓ மாமச்சான் ஒன்னா ஒருத்தர் ஆயிட்டா.
மச்சான் வந்துட்டானே, வா மச்சான்.
அப்புறம் என்ன காசு?
அப்புறம் என்ன
ஏண்டா உன் தங்கச்சி வீத்துனா போயிட்டான், எங்களோட வண்டியிலயோ இல்ல
ஆ இல்ல
அவன் அவன் தங்கச்சி மட்டும் அவன் ஈர்த்து போயிருந்தானா அவன் தங்கச்சி சூத்து தெரிஞ்சிருக்கும்.
கார்லயோ? அப்படி சொல்லு.
அதனாலதான் கார்ல இட்டு முட்டுக்கிறான்.
கையில பிடிச்சிட்டு போன வாடின்னு அந்த நேரத்துல ஆ கொண்டுக்கிறேன்.
அப்படியா? அதை போல பாக்குறவங்க என்ன சொல்லுவாங்க? ஈத்துன்னு போயிட்டான்னு சொல்லுவாங்க.
உண்மைதாம்மா. சரி ரைட்டுமா, நீ சொல்றதுக்காக சொன்ன.
ஆஹ் அதை போல சொன்னாக்க ஏண்டா இல்லையே இல்லைன்றா தம்பி.
ஆ ஆஹா ஆ ஆமா இல்ல.
அதை போல என் தந்தையானவர் எல்லா தானமும் செய்து பார்த்தார், குழந்தை இல்ல. அப்போ காட்டகத்திற்கு வேட்டைக்கு சென்று பல முனிவர்களை பார்த்தார்.
ஆஹா யார் உங்க அப்பா? சுபாக சக்கரவர்த்தி.
ஆமா, முனிவர்களை பார்த்து அந்த முனிவருடைய காலில் விழுந்து, ஐயா எனக்கு பின்னால் என்னுடைய நாட்டை மணிமூடி சூட்டி ஆள்வதற்கு ஒரு ஆண் பிள்ளையோ பெண் பிள்ளையோ இல்லையே ஐயா அப்படி என்று காலில் விழுந்து கேட்டார்.
ஆஹா பார்த்து விழுந்து, ஐயா பின்னால் நாட்டை ஆள்வதற்கு ஆள்வதற்கு ஐயா ஆஹா ஆ ஆ ஆ சென்று சொர்ணயாகம் செய்தால்
அப்போ அந்த முனிவர்கள் எல்லாம் சுபாங்க சக்கரவர்த்தி நீ சென்று ஒரு சொர்ணயாகம் செய்தார், சொர்ணயாகத்தின் மூலமாக உன் உனக்கு புத்திரன் உண்டாகும் உண்டு அப்படின்னு சொன்னாங்க பார்.
குழந்தை பாக்கியம் உண்டு ஆஹா ஆஹா ஆ செய்தாரே.
ஆனா எங்க அப்பா அந்த சொர்ண யாகத்தை செய்தாரே, எப்படி செய்தார் தெரியுமா?
எப்படி அம்மா?
சொல்ற வாடி அம்மா. பல முனிவரை கூட்டிய அவர் யாகம் அதை தொடங்க என் தாதி மார்களா என் தாதி பல முனிவரெல்லாம் ஒன்றாக கூட்டி எங்களுடைய எங்க அப்பா நாட்டில் இருந்த பொன் பொருள் பொண்ணு அனைத்தும் பொன்னாலான பொருள் அனைத்தும் யாகத்திலே போட்டு அந்த யாகத்தை செய்கிறார்.
கூட்டி ஆஹா ஆ பொன்பொருள் அனைத்தும் ஆஹா போட்டு செய்கிறார்.
அப்போ ஒரு சாதாரணமான ஒரு பூலோகத்து அரசர் இப்பேற்பட்ட யாகத்தை செய்கிறாரே அப்படி என்று தேவலோகத்தில் இருக்கக்கூடிய தேவர்கள் எல்லாம், அதை விட மும்மூர்த்தி தேவர்கள் எல்லாம் அது ஆகாய மார்க்கமாக நின்று பார்த்து கொண்டிருக்கிறாங்க.
ஆ அரசர் செய்கிறாரே. ஆஹா ஆ தேவர்கள் எல்லாம் ஆ ஆ பார்த்து கொண்டிருக்கிறார்கள் உங்க அப்பா சரி யாகத்தை.
உண்மைதான் யாகத்தை.
ஆஹா ஆ
ஆனால் இந்த யாகமானது பூர்த்தி அடையவே இல்லை.
யா ஆஹா ஆ
ஏன்னா தம்பி இதை பார்த்தாங்க தேவேந்திரனுடைய மனைவி இந்திராணி.
இந்திராணி.
அப்போ அவங்க என்ன செய்தாங்க, அவங்க கழுத்துல இருந்த சொர்ண மாலை அவிழ்த்து அந்த யாகத்திலே விட்டாங்க.
ஆ ஆ அவுத்து ஆஹா ஆ
அப்போதான் அந்த சொர்ண மாலை அவிழ்த்து விட்ட பிறகுதான் அந்த பொண்ணெல்லாம் உருக்கி கொண்டு ஒரு பொற்சிலை கிளம்பியது.
பிறகுதா உருக்கி கொண்டு பொற்சிலை.
ஆமா, ஆனா அந்த பொற்சிலை கிளம்பிய உடனே அது ஆகாய மார்க்கமாக இருந்த தேவர்கள் அனைவரும் மும்மூர்த்தி தேவர்களும் பூலோகத்துக்கே வந்து அந்த பொற்சிலைக்கு உயிரை கொடுத்தார்கள்.
ஆஹா ஆஹா அனைவரும் ஆஹா உயிரை கொடுத்தார்கள்.
உயிரை கொடுத்து அப்ப மும்மூர்த்தி தேவர்கள் தான் எனக்கு பெயர் வச்சாங்க.
ஆஹா என்னண்ணே?
அப்போ பொண்ணெல்லாம் உருக்கி பிறந்ததுன்னா பொன்னுருகி பொன்னுருகி.
ஆஹா ஆஹா பொன்னுருகி.
அதோ சுபாங்க சக்கரவர்த்தி இடத்திலே என்னை ஒப்படைத்தார்களே, அதனால் சுபாங்கனி
ஆ ஆமா
சுபாங்கனி
கனி
அந்த சொர்ண மாலை அவிழ்த்து விட்டாங்களே இந்திராணி,
அந்த இந்திராணி அம்மா.
இந்திராணி அம்மன்
அந்த சொர்ணம் மாலையோடு பிறந்ததினால் சொர்ணம் மாலை.
ஆஹா ஆ
சொர்ணமாலை சுபாங்கனி பொன்னுருவி.
ஆ பொன்னுருகி விளக்கம் புரிஞ்சதா?
பொன்னுருகி சுபாகனி சொர்ணமலை. இப்பதான் மூணுக்கு வந்த காரணம் தெரிஞ்சுச்சு, பேர் வந்த காரணம்
தபர்தே மூணுக்கு வந்து மறுபடியும் இவர் இன்னுமோ இவரு உனக்கு ஏமா மூணுன்னு கேட்கறது இவருக்கு பக்கத்துல தபர்தா. டேய் ஆ
சொல்லு.
சொல்லியம்மா.
தம்பி, அதை போல நாளொரு மேனியாக வளர்ந்து நாளொரு மேனியாக வளர்ந்து அழகாகவே ஏன்னு பாரு அவர்கிட்ட போய்
ஆஹா ஆ சொல்லு. நான் இதுக்கு மேல ஆகல, என்ன பண்றது? வர தகாது பத்து நாள் வேலை அப்படியே ஓடிக்கிட்டு என்ன பண்றது? நானு குழம்பு நொண்டு நொண்டி வைக்குது நொண்டிக்குது.
ஏன்டா நீ ஏன்டா கம்மு தம்பி,
சொல்லியம்மா நீ.
ஆ
நாளொரு மேனியாக வளர்ந்து ஏய்
ஆஹா அது என்ன வேலை கொடுக்குறது தம்பி நானு?
ஏய் எனக்கு கல்யாணமும் ஆயிடுச்சு.
ஆ என்ன அவ்வளோ என்ன அம்மா அவ்வளோ சோகமா சொல்ற?
ஓஹோ, கல்யாணம் என்ன அம்மா கடுப்பு? கல்யாணம்னா எவ்வளவு குஷியா இருக்கலாம்.
குஷியா இருங்களா?
கல்யாணம் ஆயிடுச்சுன்னா அம்மா வெறுப்பா இதுக்குள்ளே வா
ஆ அம்மா சோகமா சொல்ற, கல்யாணம் ஆயிடுச்சு.
நீ அம்மா பொண்ணை கட்டி கொடுக்கணும், பையனு கல்யாணம் பண்ணா இதுக்குள்ளே வெறுத்தா வாழ்க்கை எப்படி ஆகும்?
ஆ என்ன அவர் என்னம்மா கல்யாணம் ஆச்சு அம்மா சோகமா சொல்ற?
கல்யாணம் ஆயிடுச்சு,
ஆமா மாப்பிள்ளை யாரு?
ஆ என் மச்சாலாம் அஞ்சு வருஷம் அந்த கல்யாணம் இப்ப கூட அப்படியே சும்மா களி சிரிப்பா இருப்பான்.
ஒரு புள்ளையும் பெத்துட்டேன்,
நீனும் அம்மா அப்படியே வெறுத்துட்ட.
ஒரு புள்ளையும் கூட பெத்துட்டேன்.
பேத்துட்ட.
ஆ
ஆனா என் ஆம்பியானோடு நான் வாழல.
ஆ புள்ள பேத்துட்டேன், நான் ஆம்பளை கூட வாயில
ஆமா,
ஆமா இல்ல தனியா இருக்கிற?
ஆம்பியானோடு வாழாம பன்னிரெண்டு வருஷமா ஆமாண்டா தனிமையா தான் இருக்கிறேன்.
ஆ ஆம்பளை இல்ல
ஆம்பியானோடு வாழல, தனியா தான் இருக்கிறேன்.
தனியா இருக்கிற?
ஆமா, என்ன பூபதி
தனியாவா?
கேட்கற வாட்ட புரியுதா?
என்னடா தனியா இருக்கிறேன்னு கேட்கிறாரு?
அதான் புரியுதா இல்லை உனக்கு?
ஏன் ஏன் சொன்னா
நீ தனியா இருக்கிற சொன்னா அவன் துணையா வந்து உன்னை சனியாக தான் பார்க்கறான்.
ஐயோ எம்மாடி.
ஏய் நான் துணைக்கு தாண்டா போலான்னு.
புரியுதா? நீ ஒன்
ஆ ஆ பத்தியாடா, நீ அவன் எல்லாம் நினைச்சு வந்தாலும் நீ
ஏய் நெல்லவனை ஏன்டா கெட்டவன் ஆகுறடி? கத்து கொடுத்துருவாமா?
நான் அறியா போடுறேன்.
எடுத்து எடுத்து கொடுக்குறான்.
அதுதான் ஒரு பையன் கூட தான் கூடத்து கிடையாது. நான் மட்டும் தனியா தான்
அதானே நீ தனியா தான் இருப்ப
தனியா போய் தான் வண்டை நேரம் தின்னு குண்டு குண்டாயிட்டு இருக்கிறேன்.
தம்பி.
ஐயம்மா அதே போல
அதே போல என்னுடைய
ஒரு கிலோ நாவடி சாப்பிடு
என்னுடைய கணவரோடு வாழவில்லை.
ஆ வெறி பச்சு நாவடியா?
அவர் இழுகுல இழுகுலத்தோர் தேரோட்டின் அப்படி என்று அவரோடு வாழாம நான் தனிமையா தான் வாழ்ந்துட்டு இருக்கிறேன்.
ஆஹா தேவட்டி மகன், ரங்கனால் வளர்க்கப்பட்ட மகன். ஆஹா வாழ்ந்திருக்க இருந்தாலும் ஆ எனக்கு
ஆனாலும் டேய், இன்றைய தினத்தில் எனக்கு ரொம்ப உடம்பெல்லாம் அசதியா இருக்கிற மாதிரி தெரியுது.
ஆ ஆயாசமா இருக்குது.
தாதா ஆயாசம் இருக்குது,
இல்ல பாயாசம் குடிப்பாங்களா?
ஆஹா அயற்சியா இருக்குது.
ஆஹ் அயற்சியா இருக்குது.
ஆஹா
அதனால என் சுந்தர தாதி அழைத்தா அவ பணிவிட வேலை கொஞ்சம் செய்யணும்.
ஆஹா உன் தாதிக்கு வேதி வந்து.
எனக்கு துணையா இருக்கு, எனக்கு துணையா இருப்பா.
ஆமா அம்மா.
அதனால சீக்கிரமாக சென்று சுந்தர தாதி அழைத்து வா போ.
ஆஹா ஆஹா ஏய் தரப்பட வர முடியாண்டிய இதோ சுந்தர தாதி தற்பா.
ஆனா கேரளால இருந்தா ஒரு பத்து புள்ளி அடிச்சு தரலாம்.
சகியே.
ஐயப்பனின் பதமலரை நீ மறவாதே, அவர் அருள் கிடைக்கும் போது கையை நழுவ விடாதே. ஐயப்பனின் பதமலரை நீ மறவாதே, அவர் அருள் கிடைக்கும் போது கையை நழுவ விடாதே. தெய்வம் என்ற கலியுகத்தில் தெய்வம் தானப்பா, அந்த தேசிகனை துதிப்போரெல்லாம் தெய்வம் தானப்பா. தெய்வம் என்ற கலியுகத்தில் தெய்வம் தானப்பா, அந்த தேசிகனை துதிப்போரெல்லாம் தெய்வம் தானப்பா. புலிப்பாலை கொண்டு வந்த புண்ணிய பால இந்த புவனம் முழுதும் அருள் கொடுக்கும் புகழ் கூட. புலிப்பாலை கொண்டு வந்த புண்ணிய பால இந்த புவனம் முழுதும் அருள் கொடுக்கும் புகழ் கூட. கருப்போடு வருபவர்க்கு காத்திடும் சீல கருப்போடு வருபவர்க்கு காத்திடும் சீல கடற்கேற்கு மார்க்கம் காட்டும் கருணையின் மூலம். ஐயப்பனின் பதமலரை நீ மறவாதே, அவன் கிடைக்கும் போது கையை நழுவ விடாதே. நன்றி பித்து வைக்கதலி நலிவதை போலே நாட்டில் என்னை கேட்டு பார்த்து மாற்றம் செய்யாதே. நன்றி பித்து வைக்கதலி நலிவதை போலே என்னை கேட்டு பார்த்து வாட்டம் செய்யாதே. பெண்ணுக்குள்ள சுத்தம் பார்த்து குற்றம் வையாதே. காலமெல்லாம் கொண்டு செய்வேன் மனதை கொய்யாதே. நன்றி பிள்ளை சுத்தம் பார்த்து குற்றம் வையாதே. தொண்டு செய்யும் காலம் வரை மனதை வையாதே. அந்த தம்பி சேகர் சொன்ன வார்த்தையை கேட்டு அன்பு முத்து லிங்கம் பாடும் அருள்மொழி பாட்டு. ஆசை தம்பி சேகர் சொன்ன வார்த்தையை கேட்டு அன்பு முத்து லிங்கம் பாடும் அருள்மொழி பாட்டு.
ஏமா
மோசம் செய்யாத எனக்கு நல்லது காட்டு.
ஏக்கா
முக்கிலிருந்து கண்ணு வரை மோசத்தை காட்டு. ஐயப்பனின் பதமலரை நீ மறவாதே.
ஆள்ல எடுத்து யாரும்
ஊரிலே காடு இல்லை, உறவுதான் மற்றொருவர் இல்லை.
ஊரிலே காடு இல்லை, எனக்கு உறவுதான் மற்றொருவர் இல்லை.
பாதையில் பாதமூலம் பற்றினேன் பரமமூர்த்தி.
எப்படின்னா
கர்மொழி வண்ணனே கண்ணனே தவறுகின்றேன்.
ஒரு நாளைக்கு அந்த இது கொடுப்பாங்கள, அதை கொடுத்தா ஆரம்பிக்கிறான். அதை போல இருக்கிறான். அந்த பையன் கை வச்சு எப்படின்னா உதவியால போட்டான். அந்த பாயில மறைச்சி
அருணரமான் கதைத்த அரங்கமா நகரும் தானே.
ஆளாக்காரன் அங்கே நிற்கிறான். இங்க பாரு.
கண்ணிலே ஒளியை போலே.